Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா பச்சைக்கு அரைச்சி வச்ச மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சுட சுட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மீன் குழம்பை எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்பு வைக்கிறது ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு வகையாக மீன் குழம்பு வைப்பாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வறுத்து அரைச்சி வைப்பாங்க, சிலர் பச்சையாக வைப்பாங்க, சிலர் வந்து சில மீன்களில் பார்த்திங்கன்னா கொழுப்பு ஸ்மெல் அதிகமாக இருக்கும். அந்த கொழுப்பு ஸ்மெல் உள்ள குழம்புகளை எப்படி வைக்கலாங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக முதல்ல வந்து நம்ம தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அதிகம் எடுக்க வேண்டாம், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அப்புறமா ஒரு 5-6 சின்ன வெங்காயம். இதை ஃபஸ்ட்டில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவையும் வெங்காயத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் 1/2 கிலோ மீனுக்கு தான் மசாலா எடுத்துருக்கிறேன். அதில் இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் இந்த 3 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்திருக்கேன். இந்த மல்லிப்பொடி ஏன் இந்த ரெட்டிஷ் கலரில் இருக்குது அப்படின்னா, நான் வந்து எப்போவுமே மல்லி அரைக்கும்போது 1 கிலோ மல்லிக்கு 1/4 கிலோ காஷ்மீரி வத்தல் சேர்த்து அரைப்பேன். அப்போனா அந்த மல்லி வந்து நல்லா கலராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகப்பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, அப்புறமா 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. இப்போ இது அவ்வளோத்தையும் இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு தான் புளி எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த குழம்புல நான் மாங்காய் சேர்க்க போகிறதுனால இந்த இது எடுத்திருக்கேன். இப்போ இந்த புளியை கரைச்சி இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். புளியை கரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா கவுச்ச ஸ்மெல் அறவே இருக்காது இப்படி நம்ம வைக்கும்போது. அதே மாதிரி ரொம்ப அதிகமான வத்தல் பொடி அல்லது மல்லிப்பொடி அப்படி அரைக்க வேண்டாம். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எந்த எண்ணெயும் சேர்த்துக்கலாம், நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு நம்ம தாளிக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இந்த வெந்தயத்தை இதில் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா செவக்க வறுபடட்டும். நல்லா செவக்க வறுபட்டுட்டு அது செவக்க வறுந்தால் தான் அந்த குழம்பு வந்து நல்ல மணமும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு மீன் குழம்புல கவுச்சை இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. நிறைய பேர் பார்த்தாக்க ஐயோ அது அந்த மீன் கவுச்சை அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இது வந்து நமக்கு வந்து நல்ல செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுப்பட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா 2 இஞ்சி அளவுக்கு இஞ்சியை எடுத்து இப்படி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும், அதையும் சேர்த்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா 10 பல் பூண்டு நேர நேராக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த இஞ்சி வந்து இப்படி போடும்போது வந்து அந்த ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க, அது நல்ல மணமாக இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் நம்ம இதை வந்து இப்படி வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி கருகிடக்கூடாது.
இஞ்சி இப்படி கிடக்கும்போது தான் குழம்புல அது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 4 மிளகாய் சேர்த்துருக்கிறேன், சேர்த்துக்கலாம். மிளகாவை போட்டு நல்லா வதக்க வேண்டாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே பச்சையில் கரைச்சி வச்சுருக்கிறோம் மசாலா. நல்லா இந்த மசாலாவை சேர்த்து மசாலாவை நல்லா கொதித்து காய விடணும். ஏன்னா அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் போகும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். மீன் போட்ட பிறகு உப்பு சேர்க்குறது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்காது, நல்லா இருக்காது. ஏன்னா சிலப்போ மீனில் போய் எல்லா உப்பும் பிடிச்சிக்கிடும். அதனால் வந்து இந்த குழம்புலையே காயதுக்கு முன்னால் நம்ம உப்பு சேர்த்து பார்த்துக்கலாம். உப்பு சரியில்லைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்பு கொஞ்சம் காயட்டும். ரொம்ப கெட்டியாக வரக்கூடாது. இந்த குழம்பு தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புல உள்ள பச்சை எல்லாமே நம்ம புளியாகட்டும் எல்லாமே நம்ம பச்சையில் சேர்த்துருக்கிறதுனால அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் கொஞ்சம் நம்ம இந்த குழம்பு காய விடணும். குழம்புல உள்ள பச்சை வாசனை வந்து மாறிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மீனை சேர்த்துக்கலாம். பொதுவாகவே நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா மீனில் தான் சத்து அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் மீனை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தடாக செய்யும்போது பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே இதாக செய்யும்போது பிள்ளைகளுக்கு முகத்தில் அடிச்சுன்னா அது சாப்பிடாது. இப்படி செய்யும்போது வந்து பிள்ளைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மீன் வேகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், வேகட்டும். இந்த மீனை வாங்கும்போது முட்டை இருந்தது, மீன் முட்டை இதில் குறவாக இருக்கிறதுனால நம்ம தனியாக இதை வைக்க முடியாது. அதனால் இதையும் சேர்ந்த குழம்புல நம்ம சேர்த்துக்கலாம். இனி மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், மீன் குழம்புல உள்ள மாங்காய் எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கும். அது நல்லா வெந்து போயிட்டுனா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும் மாங்காய். இந்த அளவு வெந்தால் போதும். அப்போ தான் இந்த மாங்காய் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனி வந்து இதில் மல்லி இலையும் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். அப்போனா குழம்பு ரொம்ப வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.